தனஞ்சயனை வெளுத்து வாங்கியிருக்காரு தலைவர் Rajinikanth அவர்களுடைய பிஆர்ஓவான ரியாஸ் கே அகமது அவர்கள். தனஞ்சயன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அதுலேயும் தலைவரோட ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். வேட்டையன் கூட கங்குவாவும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு ஒரு டாக் வந்தப்போ இவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தலைவர் Rajinikanth அவர்கள் மேலே எப்போதுமே இந்த மாதிரி குரூப்புகளுக்கு ஒரு வன்மம் இருக்க தான் செய்யுது. அந்த வன்மத்தை கக்கிறவங்கள தான் ரியாஸ் கே அகமது வந்து இப்போ ஒரு அதிரடியான வீடியோ வெளியிட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு. தனஞ்சயன் வந்து இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பாண்டா வந்து ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு ட்விட்டரில் என்னமோ அவன் போட்டு ஒன்றும் கிழிக்க போகிறதில்ல. அப்படி வீடியோ போடுறேன் அப்படின்னு கிளம்பும்போது இவர் என்னமோ நல்லவர் மாதிரி அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு படம் ஓடிட்டு இருக்கும்போது நம்மளாம் அப்படி சொல்லக்கூடாது, ஓடி முடித்ததுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பேசியிருந்தார். அதாவது இவர் வந்து நல்லவராம், நடுநிலையானவராம், அதனால் அப்படி காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறக்காக அப்படி சொல்லிவிட்டு அப்புறம் கிடைக்கிற பேட்டிகள் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. எல்லா பேட்டிகள்லையுமே அதாவது டைரெக்டாக கூலி படத்தை அட்டாக் பண்ணாமல் வசூல் குறைஞ்சிருச்சு, பாதிப்பாயிருச்சு, ஃபஸ்ட்டு 4 நாள் தான் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் கூலி படத்தால் எந்திரிக்க முடியல, இது எல்லாத்துக்கும் காரணம் நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எல்லா பேட்டிகள்லையும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கார். சரி, ஏதோ ஒரு பேட்டியில் பேசுகிறாருன்னா எதாச்சும் ஏதோ ஒன்று பேசியிருப்பாருன்னு விட்டுடலாம். எல்லா பேட்டிகளையும் உட்காந்து வசூல் குறைஞ்சிருச்சு, ட்ராப் ஆயிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாருன்னா அப்போ அதை வந்து ஏதோ ஒரு நோக்கத்தில் தானே அவர் சொல்கிறாரு. அதை தான் கேள்வியாக கேட்டு ரியாஸ் கே அகமது வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். யாரை திருப்திப்படுத்துறதுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, யார்கிட்டையாவது காசு வாங்கிட்டீங்களா அப்படி தான் கேட்க தோணுது. அவங்க எதிரிங்கன்னா, அதாவது கூலி படத்தை நெகட்டிவாக விமர்சனம் பண்ணாங்களே அவங்க எதிரிங்கன்னா நீங்கள் யார்? நீங்கள் துரோகி. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தோட வியாபாரம் பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் முதல்ல யார்? அந்த படத்தோட தயாரிப்பாளரா, கலாநிதி மாறனா நீங்கள்? அப்படி இல்லாட்டி அந்த படத்துக்கு விநியோக உரிமை வாங்கியிருக்கீங்களா? நீங்கள் விநியோகஸ்தரா? கூலி படத்தில் உங்களோட பங்கு என்ன? அப்புறம் எதுக்கு பொது வெளியில் மேடையில் உட்காந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? சரி, நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஆள் இப்படி பேசினா கூட நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுடலாம். ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கீங்க, அப்படி இருந்தும் கூட நீங்கள் ஒரு படத்தை பற்றி இந்த மாதிரி ஒரு வன்மத்தை கக்கிட்டு இருக்கீங்க எல்லா இடங்கள்லையும்னா அதை நான் கேட்டு தான் ஆவேன். கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், தலைவர் வேணால் எப்போதுமே மாணிக்கமாகவே இருக்கலாம், எங்களுக்கும் மாணிக்கமாகவே இருக்கணும்னு ஆசை தான். பட் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மாணிக் பாஷா வெளியே வந்துடுவார். இத்தோட நீங்கள் நிறுத்தலைன்னா இதை விட மோசமாக கூட நான் பேச வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு ரியாஸ் கே அகமது வந்து அந்த வீடியோவில் பேசியிருந்தார். இதை பார்த்துட்டு உடனே யோக்கிய சிகாமணி தனஞ்சயன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். பெரிய படங்களை பற்றி நெகட்டிவிட்டி சோசியல் மீடியாவில் பரப்பாதீங்க, படங்களின் கலெக்ஷன் பெருசாக பாதிக்கப்படுதுன்னு சில பேட்டிகளில் சொன்னதும் தப்பாயிடுச்சு. யார் படம் எப்படி போனால் நமக்கேன்னு இனிமே இருந்துட வேண்டியது தான். படம் பற்றி எந்த பேட்டியும் கருத்துக்களும் இனி வராது ரியாஸ்.
இது பயந்து ஒதுங்குவது அல்ல, யாரையும் எந்த விதத்திலும் காயப்படுத்தக்கூடாது என்பதற்காக தான். நமது எண்ணம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டால் அத்தகைய விஷயங்களிலிருந்து ஒதுங்குவது நல்லது அப்படின்னு தனஞ்சயன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கா. அப்படி ரொம்ப பதட்டத்தில் போட்டிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். சில இடங்களில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் வருது. என்னமோ இவர் எல்லா படத்தையும் அப்படியே தூக்கி நிறுத்திடுற மாதிரி பேசுகிறாரு. நஷ்டத்துலேருந்து இவர் காப்பாற்றி விட்டுற மாதிரி. இனி எந்த படம் எப்படி போனால் நமக்கு என்னன்னு கம்முன்னு விட்டுறணுமா? நீங்கள்லாம் கம்முன்னு விட்டுட்டீங்கனாலே அந்த படம் நல்லா போகும், சரியா? சும்மா எல்லா பேட்டிகள்லையும் உட்காந்து அந்த படத்தை பற்றி வன்மத்தை கக்க வேண்டியது, அப்புறம் இங்கே வந்து நல்லவன் மாதிரி வேஷம் போட வேண்டியது. அதான் ஒவ்வொரு விஷயத்தையும் ரியாஸ் கே அகமது வந்து புட்டு புட்டு வச்சுட்டாரே உங்களை பற்றி. ரியாஸ் கே அகமது வீடியோவை பார்க்காதவங்க V4U மீடியாவில் இருக்குது, ஒரு வீடியோவை போய் பாருங்கள், உங்களுக்கே எல்லா விஷயங்களும் தெளிவாக புரியும்.